அரவிந்த் கெஜ்ரிவால் சம்பந்தமாக டெல்லி ஹைகோர்ட்டுக்கு அவங்க போயிருக்காங்க. என்னை கைது செய்தது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு டெல்லி ஹைகோர்ட் வந்து அமலாக்கத்துறை பதில் கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது வந்து அரசியல், எல்லாம் அரசியல் விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த அமலாக்கத்துறை அத்தனை தடவை நோட்டீஸ் அனுப்புனதை வந்து இவர் ஏன் போகலைன்னா, எலெக்ஷன் டைமு நம்மளை கைது பண்ணாங்கன்னா நமக்கு ஒரு அரசியல் விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு தான் இவரும் போகலை. ஆனால் நம்ம ஏன் வந்துக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் இதில் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே எந்த முடிவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொன்னேன்னா, அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லாமே. நான் காவல்துறையில் இருந்தாலும் காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் எப்போ நம்ம நாட்டில் வந்து மிக கேவலமான விஷயம் என்னென்னா, மாநிலங்களில் காவல்துறை அந்த மாநிலத்திலே ஆளும் ஆளுங்கட்சியின் கைபொம்மை ஆகிட்டான். இப்போ யாரையாச்சும் ஒருத்தரை போடணும்னு stalin சொல்லிட்டா அப்பாவியை கூட பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. இது இங்கே உள்ளது. மத்திய அரசாங்கத்தில் எப்படின்னா சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் மூணும் மத்திய ஆளுங்கட்சி யார் வராங்களோ அவங்க கைபொம்மை ஆகிட்டாங்க. அவங்க யாரையாச்சும் கூப்பிட்டு ரைடு அடி புடின்னா பிடிச்சிடுறாங்க. நம்ம இந்தியாவில் இது மிக கேவலமான விஷயம். எந்த விசாரணை அமைப்புகளும் நடுநிலைமையோடு இல்லை. அதனால் ஒரு விசாரணை அமைப்பு சொல்கிறத எடுத்த ஒன்று சொல்கிறத வச்சு நம்ம முடிவுக்கு வரக்கூடாது. நான் காவல்துறையில் இருக்கும்போது எத்தனையோ விஷயங்களை பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணோன்னா பத்திரிகையில் பல செய்திகள் வரும். காவல்துறையே சில செய்தியை பரப்பி விடுவாங்க, அத்தனையும் பொய்யா இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த நம்பி நாராயணன் ஒரு விஞ்ஞானி, அவர் வந்து நம்ம நாட்டுக்கு எதிராக இதெல்லாம் பார்த்தாரு, எஸ்பியோனேஜ் கேஸு பண்ணார், நம்ம நாட்டுக்கு எதிராக இதுங்களை வந்து வேவு பார்த்தாரு அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சு பத்திரிகைகள்லாம் என்னென்னமோ போட்டாங்க. நேர்மையான அதிகாரி, நேர்மையான ஆள், பத்திரிக்கை போட்டாங்க. சிபிஐ என்கொயரி பண்ணி அவர் குற்றவாளின்னாங்க. கடைசி இப்போ தான் அவர் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோன்னே அவர் நிரபராதின்னு வந்தது. அதனால் இந்த விசாரணை அமைப்புகள் சொல்கிறத வச்சு யார் மேலேயும் ஒரு தப்பான இதுக்கு வரக்கூடாது. நான் காவல்துறையில் பல அப்பாவிகளை இப்படி தான் பேரை கெடுப்பாங்க. அதுக்காகத்தான் நான் சொன்னேன். அதாவது ஆதாரங்கள் வந்து நீதிமன்றத்தில் அவர் மேலே உள்ள ஆதாரங்கள் கொடுத்தா தான் ஒருத்தரை தப்பாக சொல்லணும். உடனே நம்ம bjp நண்பர்களுக்கு சொல்கிறோம், ஒரு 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 மாயை உலகத்தில் இருக்காதீங்க சார், இந்த உலகத்துக்கு வாங்க. நாங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து நடுநிலைமையான கருத்துக்கள். உங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்கிறதுனா நீங்கள் தாமரை டிவிக்கு போயிருங்க. நாங்கள் வந்து எது உண்மையோ அதைத்தான் சொல்லுவோம். நான் bjp கிடையாது, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை. நாங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்களோடெல்லாம் வந்து நான் சில பல விஷயங்கள் அவங்களோட நெருக்கமாக, ஜெயலலிதா அவர்களோடலாம் நான் நெருக்கமாக இருந்த பல விஷயங்களை பார்த்துருக்கேன். அதனால் அவங்க மேலே வந்து எனக்கு ரெண்டாவது ஜெயலலிதா அவர்கள் மேலே நான் இதாக இருக்கிறதுக்கு காரணம் என்னுடைய ஒரே ஒரு விஷயம், என்னை வந்து stalin அவர்கள் கொலை கேஸில் மாட்டி விடுறதுக்கு நான் ஒரு குற்றவாளியை பிடிச்சி கொடுத்தேன்னு மிகப்பெரிய சதித்திட்டம் போட்டபோது ஜெயலலிதா அவர்கள் வந்து தான் என்னை காப்பாற்றினாங்க. இல்லைன்னா stalin பண்ணதுக்கு என் சட்டையில் செத்து போனவங்க, கொலை செய்யப்பட்டவங்க ரத்தத்தை ஒட்டி என்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு stalin துணை முதலமைச்சராக இருக்கும்போது பண்ணாங்க. நான் யார்கிட்டையுமே உதவி கேட்கல. ஜெயலலிதா அவர்கள் அவங்களே வந்து அந்த ஹெல்ப் உதவியை பண்ணாங்க. எனக்காக சட்டசபையில் பேச வச்சாங்க. அவங்கள்ட்ட போய் நான் உதவியே கேட்கல. ஆட்சிக்கு வந்த உடனே என் ஃபைலை எடுத்து அவர் முதல்ல அந்த இந்த பொய் வழக்கிலிருந்து அவர் வழக்க முடிங்கன்னு முடித்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால அவங்க மேலே எனக்கு அபிமானம் உண்டு. எம்ஜிஆர் மேலேயும் ஜெயலலிதா அவர்கள் மேலேயும் எனக்கு ஒரு அபிமானம் உண்டு. ஆனால் இன்றைக்கி நான் எடப்பாடியை திட்டுறேன். ஏன் திட்டுறேன்னா தப்பு பண்ணுறாங்க, அந்த கட்சிங்கிறதுக்காக பார்க்க முடியாதுல்ல. அதே மாதிரி தான் bjp நல்ல விஷயம் செஞ்சீங்கன்னா ஆதரிப்போம். அதுக்காக கெஜ்ரிவால் இப்போ நீங்கள் பிடிச்சோன்னா ஆமாம் கெஜ்ரிவால் தேசத்துறையை காலிஸ்தானோட தொடர்பு இருந்தாருன்னு நான் ஜாலியாக தட்ட முடியாது. ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆரம்ப கட்டத்தில் வரக்கூடிய எந்த செய்திகளையும் நம்பக்கூடாது, பத்திரிகையில் வர்ற எந்த செய்திகளையும் நம்பக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், கெஜ்ரிவால் வந்து அவர் மேல் குற்றங்களுக்கான ஆதாரங்கள் வந்தால் மட்டுமே அவரை குற்றவாளின்னு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அறிக்கை விடுறதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இது இந்தியாவின் உள்நாட்டு பிரச்சனை, இதில் வெளிநாடுகள் தலையிடுறதுக்கு அவசியம் கிடையாது. அமெரிக்காவில் ஜெர்மனியில் நடக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளுக்கு இந்தியா குரல் கொடுக்கறது இல்லை. அது மாதிரி அவர்களுக்கும் அந்த உரிமை கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இது அரசியல் பழிவாங்களா இல்லை வந்துக்கிட்டு உண்மையிலே அவர் மேலே இது இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணும். நாங்கள் அவசரப்பட்டு கெஜ்ரிவால் மோசமான ஆளுங்கிற முடிவுக்கு வந்து எதையும் பேச மாட்டோம். இவங்க bjpக்காரவங்க அவங்க ஒன்று செஞ்சுட்டா அதை அப்படியே தாளம் தட்டணும், அதுதான் ரைட்டுன்னு பேசணும். அது எங்கிட்ட நடக்காது. அது அந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்களெல்லாம் நாங்கள் இதிலிருந்து என்னுடைய வீடியோ அவங்களுக்கு போகாத அளவுக்கு நாங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எதிர்பார்க்கக்கூடியவர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு எங்கள் வீடியோ இனிமேல் போகாது. அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நடுநிலைமையான கருத்து வேணுமா வந்து பாருங்கள். உன் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியணுமா பாருங்கள். அரசியல் விழிப்புணர்வு உருவாக்கணும்னு தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால் இப்போ வந்துக்கிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க டெல்லி இப்போ உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் நல்லவரா கெட்டவராங்கிறத நாங்கள் சொல்ல முடியும். அதுவரை நாங்கள் நடுநிலைமையான நோக்கோடு தான் கெஜ்ரிவால் விஷயத்தை பார்க்குறோம். அவர் வந்து இந்த சம்மனுக்கு போகாதது அரசியல் ஆதாயம், கைது பண்ணட்டும், அரசியலில் விளம்பரம் கிடைக்கும் அப்படின்னு. இது அரசியல் டைமில் அவர் மேலே இந்த குற்றச்சாட்டுகள்லாம் எலெக்ஷன் டைமில் கொண்டு வர்றது bjp வந்து அவர் பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. அதனால் நடுநிலையான கருத்துக்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நேர்மையான மனிதர் அப்படிங்கிறத நிரூபிக்கட்டும் அப்படிங்கிறது. அதுவரை வந்து அவர் வந்து குற்றச்சாட்டு ஆதாரம் இல்லாமல் எங்களால் அவருக்கு எதிராக பேச முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போதே அரவிந்த் கெஜ்ரிவால் மோசமானவருங்கிற முடிவுக்கு யாரும் வராதிங்க. ஆதாரங்கள் வரட்டும். இது இப்போ சொல்லக்கூடிய இடி, இந்த இன்கம் டேக்ஸு, இந்த சிபிஐ எல்லாம் அந்த ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா தட்டாங்க. 1,76,000 கோடி குற்றச்சாட்டு கனிமொழி மேலேயும் ராசா மேலேயும் வந்ததில்லை.
அந்த எஃப்ஐஆர் போட்டது யார்? காங்கிரஸில் இருக்கும்போதே அதை வழக்கு பதிவு செஞ்சாங்க. bjp ஆட்சிக்கு வந்தாங்கல்ல, ஒழுங்காக விசாரித்தாங்களா? விடுதலை ஆகிட்டாங்க. விடுதலைக்கு காரணம் யார்? bjp பின்னணியில் இருந்து சிபிஐக்கு பண்ணாங்கங்கிறதுக்கு நான் பல ஆதாரங்களை சொல்லியிருக்கேன். அதனால் அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறேன், யாரையும் நம்பாதீங்க. எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஒரு இது செஞ்சாங்கன்னா அதில் ஒரு கணக்கு இருக்கும். அதுக்கு நல்லவர்கள்ங்கிறது யாரும் கிடையாது என்னை பொறுத்தவரை. எல்லாம் அரசியல் ஆதாயம் இதெல்லாம். அதனால் நம்ம நடுநிலைமையோடு யார் நல்லவன் யார் கெட்டவன். இன்றைக்கி நல்லவன் ஒரு கெட்டதை செய்வான், அப்போ நம்ம சொல்லித்தான் ஆகணும், நீ பண்ணுறது கெட்டவன். நல்லவன் எப்போவுமே நல்லவன் நம்ம முத்திரை குத்திடக்கூடாது. அதே மாதிரி கெட்டவன் எப்பவும் கெட்டவன் முத்திரை குத்திடக்கூடாது. அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இப்போ போய் பெயிலுக்கு போட்டிருக்காரு, சட்டவிரோதம் டெல்லியில். அது பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கூட்டத்துக்கு நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப ஈஸிங்க. உங்கள் பெயில் வாங்குனீங்க, stalin ஐ தொடர்பு கொள்ளுங்க. stalin உக்கு சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி வாங்குறதுன்னு தெரியும், ஹைகோர்ட்டில் ஆளுங்க தெரியும், இது டெல்லி ஹைகோர்ட்லலாம் ஆளுங்க தெரியும், அங்கங்கே வச்சுருக்காரு. கெஜ்ரிவால் ஆதரவாளர்கள் போய் போராட்டம் பண்ணுறதை விட்டு stalin ஐ தொடர்பு கொள்ளுங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு உங்களுக்கு உடனே ஜாமீன் வாங்கி கொடுத்துருவாரு. பொன்முடிக்கு இது பண்ண மாதிரி மந்திரி பதவியே வாங்கி கொடுத்த மாதிரி உங்களுக்கு இன்னும் என்னென்ன சலுகைகளோ வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம நாட்டில் சட்டம் அவ்வளோ ஈஸியாக இருக்கும்போது கெஜ்ரிவால் ஏன் தான் அப்படி போய் கஷ்டப்படுறாருன்னு தெரியல. stalin உக்கு சொல்கிறேன், ஐஎன்டிஏ கூட்டணி இல்லை, நீங்கள் உங்கள் ஆள் அனுப்புங்க, உங்கள் பணத்தை வந்து பிடிச்சி விளையாடுங்க. இவர் இப்போ பொன்முடியை காப்பாற்றின மாதிரி அவர் வெளியில் கொண்டு வந்துடலாம்.